அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செழிப்பான வாழ்வாதாரம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதும் யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் தம் உறவை பேணி வாழட்டும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 5985 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உறவினர்களை அனுசரிப்பதாலும் வாழ்வாதாரம் வளம் பெறும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. நம்முடைய வாழ்நாளில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்றால், வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. வாழ்நாளில் வளம் என்பதன் பொருள் நல்ல உடல் ஆரோக்கியம் ஏற்படுவதாகும். இப்படி உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, பெற்றெடுத்த பிள்ளை, சம்பாதிக்கும் பொருளாதாரம் அனைத்திலேயும் வாழ்வாதாரம் வேண்டி, அருள் வளம் வேண்டி நாம் பிரார்த்திக்கின்றோம். எல்லாவற்றிலும் அருள் வளம் மிக மிக அவசியம். அருள் வளம் என்பதற்கு அந்தந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி உண்டான வளர்ச்சி, செழிப்பு, முன்னேற்றம், வெற்றி, நிம்மதி என பல அர்த்தங்கள் எடுத்துரைக்கப்படுகிறது. நேரத்தில் அருள் வளம் செய்வது என்பது அது குறித்து நாம் நபிமொழி தொகுப்புகளிலே ஆராய முற்படுகின்ற போது, வாகனத்தை கயிற்றால் கட்டி வைக்கும் நேரத்திற்குள் அன்றைக்கு அல்லாஹுடைய தூதராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வேதமாகிய ஜபூரை ஓதி முடிப்பார்கள். பொறுமையாகவே ஓதுவார்கள், ஆனால் குறுகிய நேரத்திலே ஓதி முடிப்பார்கள். இதுதான் நேரத்தில் உண்டான அருள் வளம். குறைந்த நேரத்திலே அதிகமான வேலைகளை முடிப்பது என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
இரவில் 4 தடவை குர்ஆனை முடித்ததாகவும் ஒரே பகலில் 4 தடவை வேதமறை குர்ஆனை முடித்ததாகவும் சிலர் நமக்கு சொல்வதுண்டு. அப்படி அந்த மேன்மக்களுக்கு அல்லாஹ் நேரத்தில் அருள் வளத்தை கொடுத்திருக்கிறான் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் ஒரு பயணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களிடம் சில பேரித்தம் பழங்களை கொண்டு வந்தேன். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இவற்றில் செழிப்புக்காக அருள் வளத்திற்காக பிரார்த்தனை புரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒன்றாக சேர்த்து வைத்து அவற்றில் அருள் வளத்திற்காக வேண்டி பிரார்த்தித்தார்கள். இவற்றை எடுத்துக்கொண்டு உன்னுடைய சுருக்கு பையில் வைத்துக்கொள். எப்போதெல்லாம் அதை உண்ண வேண்டும் என்று விரும்புவீரோ அப்போதெல்லாம் அதில் கையை வைத்து எடுத்துக்கொள். எக்காரணத்தை கொண்டும் அந்த பையை கவிழ்த்து கொட்டுவது கூடாது என்று கூறினார்கள். இப்படி அருள் வளம் மிக்க அந்த பை அல்லாஹுடைய தூதரின் ஹலீஃபாவாக ஏற்றம் பெற்ற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நாளிலே காணாமல் போய்விட்டது. இப்படி காணாமல் போனதற்குண்டான காரணம் ஒற்றுமையின்மை என்பதைத்தான் குறிக்கிறார்கள். ஒரு சமுதாயம் ஒற்றுமையோடு வாழ்ந்தபோது அதிலே அருள் வளம் கிடைக்கிறது. ஒரு சமுதாயம் ஒற்றுமை இல்லாமல் தனக்கு பிரதிநிதியாக இருந்தவரையே கொல்ல முற்படுகின்ற போது அங்கே அருள் வளம் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே அருள் வளம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.